ஓசூர் அருகே டாடா எலக்ட்ரானிக்ஸ் விடுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ரகசிய கேமரா பொருத்தப்பட்டு குளியலறை காட்சிகள் வட மாநில இணையதளத்திற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறித்து சட்டசபையில் கேள்வி எழுப்புவேன் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் Velmurugan தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் நடந்த கட்சி நிகழ்ச்சி பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்தவர் இவ்வாறு கூறினார்.
தமிழ்நாட்டு பெண்களுடைய கற்பை அல்லது மானத்தோடு விளையாட அவர்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு அங்க நூற்றுக்கணக்கான சிப் கேமராக்கள் பொருத்தப்பட்டு பெண்களுடைய கழிவறை குளியலருடைய தனி காட்சிகள் படமாக்கப்பட்டு அது வட மாநிலத்துடைய இணையதளத்திற்கு விற்கப்பட்டிருக்கிறது. இதுல சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பதை வருகின்ற ஜனவரி கூட்டத்தொடரில் மிகப்பெரிய இது பிரச்சனையாக Velmurugan நான் எழுப்புவேன்.
கன்னியாகுமரியில் ஆசை வார்த்தை கூறி பதினேழு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இன்ஸ்டா இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். முட்டம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமியிடம் இன்ஸ்டா மூலம் இளைஞர் ஒருவர் பழகியுள்ளார். சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறி சுற்றுலா தலத்திற்கு அழைத்து சென்ற அந்த இளைஞர் விடுதியில் அறையெடுத்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். கடைக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்ற சிறுமி உடல்நலக்குறைவுடன் வீடு திரும்பிய நிலையில் அவரது தாய் விசாரித்த போது உண்மை வெளிவந்துள்ளது. சிறுமியின் தாய் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்டாகிராம் இளைஞரை தேடி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் அம்பை அருகே உள்ள பாபநாசம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள பாபநாசநாதர் கோவிலில் ஐப்பசி திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி மூலவர் மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் மணக்கோலத்தில் எழுந்தருளிய சுவாமி அம்பாளுக்கு வேத மந்திரங்கள், நாதஸ்வர வாத்தியம் முழங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.